ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியின்றி திமுக வெற்றி, தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. அதாவது ஈரோடு கிழக்கு தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்த EVKS Elangovan மறைந்ததை அடுத்து அந்த தொகுதிக்கு விரைவில் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட உள்ளது. இந்த முறை இடைத்தேர்தலில் நேரடியாகவே ஆளும் கட்சியான திமுகவே களம் காண முடிவு எடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. அந்த வகையில் நேற்று சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற திமுக செயற்குழு கூட்டத்திலும் ஈரோடு நிர்வாகிகள் திமுக போட்டியிட வேண்டும் என்பதைத்தான் வலியுறுத்தி உள்ளனர். 2021 தேர்தலில் EVKS Elangovan மகன் திருமகன் ஈவேரா போட்டியிட்டு வெற்றி பெற்ற நிலையில் அவர் மாரடைப்பு ஏற்பட்டு கடந்த ஆண்டு ஜனவரி 4ஆம் தேதி காலமானார். அதன் பிறகு நடைபெற்ற இடைத்தேர்தலில் அவருடைய தந்தையும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவருமான EVKS Elangovan போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆனால் அவரும் துரதிருஷ்டவசமாக சமீபத்தில் காலமானார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த நிலையில்தான் ஈரோடு கிழக்கு தொகுதி காலியானதாக அறிவித்து இடைத்தேர்தலை நடத்தும்படி தமிழக சட்டப்பேரவை செயலகம் தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதியிருக்கும் நிலையில்தான் விரைவில் அந்த தொகுதிக்கு தேர்தல் அறிவிக்கப்பட உள்ளது. இந்த முறை ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுகவே போட்டியிட முடிவு செய்துள்ளதாகவும் இது தொடர்பாக ராகுல் காந்தியிடம் திமுக தலைமை சார்பில் விரைவில் பேச்சுவார்த்தை நடத்தவிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 1.5 ஆண்டுகளே இருக்கும் நிலையில் நடைபெறவுள்ள ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுகவே நேரடியாக வேட்பாளர்களை நிறுத்தி மீண்டும் வெற்றி பெற்று காட்டினால் அது வரவிருக்கும் 2026 தேர்தலுக்கு பக்கபலமாக இருக்கும் என்றும் 5 வருடத்திற்குள் ஒரே தொகுதியில் நடைபெறும் மூன்றாவது இடைத்தேர்தல் என்பதால் இதில் வெற்றி பெற்று காட்டினால் திமுக ஆட்சியின் மீது மக்கள் நம்பிக்கை வைத்திருப்பது உறுதி செய்யப்பட்டு விட்டதாக தெரிய வரும் என்பதாலும் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் இந்த முறை திமுகவே போட்டியிட உள்ளதாக தெரிய வருகிறது. மேலும் திமுக இந்த முடிவு குறித்து விரைவில் திமுக மக்களவை குழு தலைவரும் திமுகவின் பொருளாளருமான TR Balu Congress கட்சியின் ராகுல் காந்தி மற்றும் அந்த கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவிடம் பேசவிருப்பதாக அறிவாலய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. குறிப்பாக ஈரோடு கிழக்கு தொகுதியில் MLA seat வாங்கி போட்டி போட இப்போதே அந்த மாவட்டத்தில் போட்டா போட்டி தொடங்கியுள்ளது. மாவட்ட அமைச்சர் முத்துசாமியிடம் அமைச்சர் செந்தில் பாலாஜியிடமும் பலர் தங்களுக்கு சீட் பெற்று தருமாறு வலியுறுத்த தொடங்கியுள்ளனர். ஒருவேளை இந்த முறை ஈரோடு கிழக்கில் திமுக போட்டியிட்டால் அமைச்சர் முத்துசாமி கை காட்டும் வேட்பாளரை திமுக அறிவிக்கப் போகிறதா, அல்லது கொங்கு மண்டலத்தை தனது கட்டுக்குள் வைத்து பணியாற்றி வரும் அமைச்சர் செந்தில் பாலாஜி சொல்லும் வேட்பாளரை முதல்வர் அறிவிக்கப் போகிறாரா என்ற பெரும் எதிர்பார்ப்பும் கூடவே எழுந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் இந்த முறை ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுகவே போட்டியிட்டால் போட்டியின்றி திமுகவே அபார வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவே தேர்தல் ஆணையம் தரப்பில் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் திமுகவினரை கொண்டாட வைத்து வருகிறது.